நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு நடிகரை பார்த்து இவரை போல நம்ம இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. அந்த நடிகர் யாரு, எதற்காக அந்த மாதிரி ஆசைப்பட்டாரு அப்படின்ற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் ஒரு நடிப்பு சக்கரவர்த்தியாக வாழ்ந்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பராசக்தியில் தன்னோட நடிப்பை தொடங்கிய சிவாஜி அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பல படங்களில் தன் நடிப்பு திறமையை காட்டி மக்களோட நன்மதிப்பை பெற்றாரு. புராணங்கள், வரலாற்று கதைகள், சரித்திர படங்கள், குடும்ப பாங்கான கதைகள் என அனைத்து விதமான கதாபாத்திரங்களிலும் நடித்து அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்து காட்டினாரு. சினிமாவில் நடிக்க ஆசைப்பட்டுட்டு இருக்க ஒவ்வொரு கலைஞருக்கும் சிவாஜியின் படங்களை பார்த்தால் தெரியும் எந்த மாதிரி நடிக்கணும், எந்த மாதிரி உணவுபூர்வமாக நடிப்பை வெளிப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் அவருடைய படங்களை பார்த்தாலே இளம் தலைமுறையினர் கற்றுக்கொள்ளலாம். இந்த நிலையில பிரபல குணச்சித்திர நடிகரான ஏ ஆர் ஸ்ரீனிவாசன் சிவாஜியுடனான தனது அனுபவங்களை ஒரு பேட்டியின் மூலம் பகிர்ந்திருக்காரு. அதாவது சிவாஜி நடித்த ஜல்லிக்கட்டு படத்துல ஏ ஆர் ஸ்ரீனிவாசனும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடித்தாராம். அப்போது இடைவேளை நேரத்துல ஸ்ரீனிவாசன் எழுந்து போகும்போது சிவாஜி எங்கே போகிறாய், வந்து உட்காரு அப்படின்னு சொன்னாராம். இவரும் போயிட்டு உட்கார்ந்தாராம். ஸ்ரீனிவாசனை சிவாஜி அவர்கள் உத்து பார்த்து கொண்டே இருந்தாராம். அதற்கு ஸ்ரீனிவாசன் ஏன் என்ன பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்க சிவாஜி அவரிடம் உன்னை மாதிரி உயரமும் நிறமும் இருந்திருந்தால் நான் இந்த உலகத்தையே வித்திருப்பேன் அப்படின்னு சொன்னாராம். அதற்கு ஸ்ரீனிவாசன் ஏன் இப்ப கூட அப்படிதானே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம். அதற்கப்புறம் சிவாஜியோட இந்த எண்ணத்தை மாற்றுவதற்கு அவரிடம் ஸ்ரீனிவாசன் சொன்ன பதில் தான் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அதாவது இந்த மாதிரி உயரமும் கலரும் இருந்திருந்தால் ஐஜி கதாபாத்திரம், குணச்சித்திர அப்பா கதாபாத்திரம், சில்க் ஜிப்பா போட்ட பாத்திரம் போன்ற கதாபாத்திரங்களுக்கு மட்டும்தான் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு கூறிட்டு மேலும் என்னை தில்லானா மோகனாம்பாள் படத்துல தாங்கள் நடித்த கதாபாத்திரத்துக்கு மாற்றி கற்பனை செய்து பாருங்க, மோகனாம்பாள் என்னை காதலிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஓடி விடுவாள் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டதும் சிவாஜி அவர்கள் விழுந்து விழுந்து சிரித்தாராம். சிவாஜி அவர்கள் நடிகர் ஸ்ரீனிவாசனை போல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. உங்களுக்கு சிவாஜி அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.